அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நம்மளுடைய கவலைகள் நீங்கி நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நமக்கு நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் இந்த விஷயத்தை அதிகமாக செய்யுங்கள். அஸ்ஸலாத்து அலன் நபி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது அதிகமாக ஸலவாத்து கூறுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்து கூறுவதால் இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் மிகப்பெரிய நன்மை அல்லாஹ் வைத்திருக்கிறான். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் உங்கள் மீது அதிகமாக ஸலவாத்து கூற ஆசைப்படுகிறேன் என்று கூறினார்கள். நான் ஒரு நாளில் உங்கள் மீது எவ்வளவு அதிகமாக ஸலவாத்து கூற வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எவ்வளவு நாடுகிறீர்களோ அவ்வளவு கூறுங்கள் என்று கூறினார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாளில் கால்வாசி நாள் முழுக்க ஸலவாத்து கூறிக்கொண்டே இருக்கவா என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் எவ்வளவு நாடுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக கூறுங்கள் என்றார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாளில் அரைவாசி நாள் முழுக்க நான் ஸலவாத்து கூறிக்கொண்டே இருக்கவா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அதிகப்படுத்தினால் அது உங்களுக்கு நன்மை தரும் என்று கூறினார்கள். மீண்டும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு நாளில் முக்கால் வாசி நாள் முழுக்க நான் ஸலவாத்து கூறிக்கொண்டே இருக்கவா என்று கேட்டார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் நீங்கள் அதிகப்படுத்தினால் அது உங்களுக்கு நன்மை தரும் என்று கூறினார்கள். பிறகு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், ஒரு நாள் முழுக்க நான் உங்கள் மீது ஸலவாத்து கூறிக்கொண்டே இருப்பேன் என்று கூறினார்கள். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதன் துக்ஃபா ஹம்மக் வயுக்ஃபர் லக தம்புக். அல்லாஹு அக்பர். அவ்வாறு நீங்கள் என் மீது அதிகமாக ஸலவாத்து கூறிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் உங்களுடைய பாவத்தை அனைத்தையும் மன்னித்து விடுகின்றான், அல்லாஹ் உங்களுடைய அனைத்து கவலையை நீக்கி விடுகின்றான் என்று கூறினார்கள். ஒரு மனிதனுக்கு உலகத்தில் அனைத்து கவலைகளும் நீங்கி மறுமையில் அவனுடைய அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டால் இதைவிட பெரும்பாக்கியம் அந்த மனிதனுக்கு என்ன இருக்க முடியும்? அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் அதிக அதிகமாக ஸலவாத்து கூறுவோம். ஸலாத்து அலன் நபி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது சாந்தியும் சமாதானத்தையும் அதிகப்படுத்துவாயாக. அவர்களுடைய குடும்பத்தாரின் மீதும் சாந்தியும் சமாதானத்தையும் ஏற்படுத்துவாயாக.